ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த கண்களினால் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவை அனைத்தும் இந்த பழைய உலகத்தின் பொருட்களாகும். அவை அழிந்து போய்விடும். ஆகையினால் இந்த துக்க தாமத்தை புத்தியினால் மறந்துவிடுங்கள். கேள்வி: மனிதர்கள் தந்தையின் மீது எந்த களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றனர்? ஆனால் அந்த களங்கம் யாருடையதும் அல்ல. பதில்: இவ்வளவு பெரிய விநாசம் நடக்கும் பொழுது பகவான் தான் செய்விக்கின்றார், துக்கமும் அவர்தான் கொடுக்கின்றார், சுகமும் அவர்தான் கொடுக்கின்றார் என்று மனிதர்கள் நினைக்கின்றனர். தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, நான் சதா சுகம் கொடுக்கும் வள்ளலாக இருக்கிறேன். நான் யாருக்கும் துக்கம் கொடுக்கவே முடியாது. ஒருவேளை நான் விநாசம் செய்வித்தால் அந்த பாவம் அனைத்தும் என்னிடத்தில் வந்துவிடும். அவை அனைத்தும் நாடகப்படி நடைபெறுகிறது. நான் செய்விப்பது கிடையாது. பாடல்: இரவு பயணிகளே களைப்படையாதீர்கள். ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்காக சில பாடல்கள் மிகவும் நன்றாக இருக்கின்றன. பாட்டின் பொருள் கூறுவதனால் வாய் திறக்கப்பட்டு விடுகிறது. நாம் அனைவரும் பகல் யாத்திரையாளர்களாக இருக்கிறோம். இரவு யாத்திரை முடிவடைகிறது என்பது குழந்தைகளின் புத்தியில் இருக்கிறது. பக்தி மார்க்கம் என்றாலே இரவு யாத்திரையாகும். இரவில் ஏமாற்றம் அடைய வேண்டியிருக்கும். அரை கல்பம் இரவு யாத்திரை செய்து செய்து கீழே இறங்கி வந்தோம். இப்பொழுது பகல் யாத்திரைக்கு வந்திருக்கிறோம். இந்த யாத்திரை ஒரே ஒரு முறைதான் நடைபெறுகிறது. நினைவு யாத்திரையின் மூலம் நாம் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆகி பிறகு சத்தோ பிரதான சத்தியுகத்திற்கு எஜமானர்களாக ஆவோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சத்தோ பிரதானம் ஆவதன் மூலம் சத்தியுகத்திற்கு எஜமானர்களாக, தமோ பிரதானம் ஆவதன் மூலம் கலியுகத்திற்கு எஜமானர்களாகவும் ஆகிறோம். அது சொர்க்கம் என்றும் இது நரகம் என்றும் கூறப்படுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீர்கள். தந்தையிடமிருந்து சுகம் மட்டுமே கிடைக்கிறது. மற்றவர்களுக்கு வேறு எதையும் கூற முடியாதவர்கள் இது ஒன்றை மட்டும் நினைவு செய்தால் போதும். சாந்திதாமம் ஆத்மாக்களாகிய நமது வீடாகும். சுகதாமம் சொர்க்கத்தின் ராஜ்யமாகும்.
மேலும் இப்பொழுது இது துக்கதாமம், ராவண ராஜ்யமாகும். இந்த துக்கதாமத்தை மறந்துவிடுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். இங்கு இருந்தாலும் கூட புத்தியில் இந்த கண்களினால் எதையெல்லாம் பார்க்கிறோமோ அவை அனைத்தும் ராவண ராஜ்யமாகும். இந்த சரீரங்களை பார்க்கிறீர்கள், இவைகளும் பழைய உலகின் பொருட்களாகும். இந்த அனைத்து பொருட்களும் இந்த யக்ஞத்தில் அர்ப்பணமாகிவிடும். அந்த பதீத்த பிராமணர்கள் யக்ஞத்தை உருவாக்குகின்றனர் எனில் அதில் எள், தானியம் போன்றவைகளை அர்ப்பணம் செய்வார்கள். இங்கு விநாசமாகிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை, பிறகு பிரம்மா மற்றும் விஷ்ணு. சங்கரருக்கு அந்த அளவிற்கு பாகம் கிடையாது. விநாசம் ஆகியே தீர வேண்டும். யாருக்கும் பாவம் ஏற்பட்டுவிடக் கூடாது. அப்படிப்பட்டவர்கள் மூலம்தான் தந்தை விநாசம் செய்விக்கின்றார். பகவான் விநாசம் செய்விக்கின்றார் என்று யாராவது கூறினால் பிறகு களங்கம் அவருக்கு ஏற்பட்டுவிடும். ஆகையால் இவை அனைத்தும் நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. இது எல்லையற்ற நாடகமாகும். இதனை யாரும் அறியவில்லை. வீட்டில் தந்தை இல்லையெனில் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர் எனில் உங்களுக்கென்று யாரும் இல்லையா என்று பிறர் கேட்கின்றனர். இப்பொழுது கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கின்றனர். இவர்களுக்கென்று யாரும் கிடையாது. நாடுகளுக்குள் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கின்றனர். ஒரே வீட்டில் குழந்தை தந்தையிடத்தில், கணவன் மனைவியிடத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றனர். துக்கதாமத்தில் இருப்பதோ அசாந்தியாகும். பகவான் தந்தை துக்கத்தை படைக்கின்றார் என்பது கிடையாது. துக்கம் சுகத்தை தந்தைதான் கொடுக்கின்றார் என்று மனிதர்கள் நினைக்கின்றனர். ஆனால் தந்தை ஒரு பொழுதும் துக்கம் கொடுக்கவே முடியாது. சுகம் கொடுக்கும் வள்ளல் என்று அவர் கூறப்படும் பொழுது பிறகு எப்படி துக்கம் கொடுக்க முடியும்? நான் உங்களை மிகவும் சுகமானவர்களாக ஆக்குகிறேன் என்று தந்தை கூறுகின்றார். ஒன்று, தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா அழிவற்றது, சரீரம் அழியக்கூடியது. ஆத்மாக்களாகிய நாம் வசிக்கும் இடம் பரந்தாமமாகும். அது சாந்தி தாமம் என்றும் கூறப்படுகிறது. இந்த வார்த்தை சரியானது ஆகும். சொர்க்கத்தை பரந்தாமம் என்று கூறுவது கிடையாது. பரம் என்றால் தொலை தூரமாக இருப்பது. சொர்க்கம் என்பது இங்குதான் ஏற்படுகிறது. மூலவதனம் வெகு தொலைவில் இருக்கிறது. அங்குதான் ஆத்மாக்களாகிய நாம் இருக்கின்றோம். சுகம் துக்கத்தின் பாகத்தை நீங்கள் இங்குதான் நடிக்கிறீர்கள். இன்னார் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார் என்று கூறுவது முற்றிலும் தவறாகும். சொர்க்கம் இங்குதான் இருக்கிறது. இப்பொழுது கலியுகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் சங்கமயுகத்தில் இருக்கிறீர்கள். மற்ற அனைவரும் கலியுகத்தில் இருக்கின்றனர். ஒரே வீட்டில் தந்தை கலியுகி என்றால் குழந்தை சங்கமயுகத்தில் இருப்பார்.
மனைவி சங்கம யுகத்தில் எனில் கணவன் கலியுகத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார். எவ்வளவு வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. மனைவி ஞானம் அடைகிறாள், கணவன் ஞானம் அடைவது கிடையாது எனில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாது. வீட்டில் சண்டை சச்சரவு ஏற்படுகிறது. மனைவி மலராக ஆகிவிடுகிறாள், இவர் முள்ளாக இருந்து விடுகிறார். ஒரே வீட்டில் நான் புருஷோத்தம சங்கம யுகத்தில் தூய்மையான தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கிறேன் என்பதை குழந்தைகள் அறிந்திருப்பார். ஆனால் சரீரத்தின் தந்தை கூறுகின்றார், திருமணம் செய்து கொண்டு நரகவாசி ஆகு. இப்பொழுது ஆன்மீக தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே தூய்மையாக ஆகுங்கள். இப்போதைய தூய்மையானது இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு கூடவே இருக்கும். இந்த ராவண ராஜ்யம் அழிந்து போக வேண்டும். யார் எதிரியாகி விடுகிறார்களோ அவருடைய உருவ பொம்மையை வைத்து எரிப்பார்கள் அல்லவா? அதாவது ராவணனை எரிக்கின்றனர். ஆக எதிரியிடத்தில் எவ்வளவு வெறுப்பு இருக்க வேண்டும். ஆனால் ராவணன் யார் என்பது யாருக்கும் தெரியாது. செலவு அதிகம் செய்வார்கள். மனிதர்களை எரிப்பதற்கு அவ்வளவு செலவு செய்வதில்லை. சொர்க்கத்தில் இது போன்ற விஷயமே இல்லை. அங்கு மின்சாரத்தில் வைக்கின்றனர், அவ்வளவுதான், முடிந்து விடுகிறது. இவர்களது மண் காரியத்திற்கு உதவும் என்ற எண்ணமும் அங்கு வராது. அங்கிருக்கும் வழக்கங்கள் அப்படிப்பட்டது. அதாவது எந்த கஷ்டம் மற்றும் களைப்பிற்கான விஷயமே கிடையாது. அந்த அளவிற்கு சுகம் இருக்கும். ஆக இப்பொழுது தந்தை புரிய வைக்கின்றார், என் ஒருவனை நினைவு செய்யும் முயற்சி செய்யுங்கள். நினைவு செய்வதில்தான் யுத்தம் இருக்கிறது. குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். இனிய குழந்தைகளே, தன் மீது கவனம் என்ற காவல் செய்து கொண்டே இருங்கள். மாயை ஒருபோதும் காது மூக்கு துண்டித்துவிடக் கூடாது. ஏனெனில் எதிரி அல்லவா? நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீர்கள், ஆனால் மாயையின் புயல்கள் தூக்கி வீசிவிடுகிறது. ஆகையால் ஒவ்வொருவரும் எவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்தேன், மனம் எங்கு அலைப்பாய்ந்தது என்று முழு நாளுக்கான சார்ட் வைக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். டைரியில் குறிப்பிடுங்கள், எவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்தேன். தன்னை சோதித்துக் கொள்ளும் பொழுது மாயையும் பார்க்கிறது. இவர் மிகவும் சாதுரியமானவர், தன் மீது அதிகம் கவனம் செலுத்துகின்றார், முழுமையாக காவல் காக்க வேண்டும். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை வந்து அறிமுகம் கொடுக்கின்றார். வீட்டை கவனியுங்கள், இருந்தாலும் என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். இவர் அந்த சந்நியாசிகள் போன்று கிடையாது. அவர்கள் யாசிக்கின்றனர். இருப்பினும் காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது அல்லவா? நீங்கள் அவர்களுக்கும் கூற முடியும், நீங்கள் ஹடயோகிகள், ராஜயோகம் கற்பிப்பவர் ஒரே ஒரு பகவான்தான்.
இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். இந்த சங்கம யுகத்தை தான் நினைவு செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் சங்கம யுகத்தில் சர்வோத்தம தேவதைகளாக ஆகின்றோம். நாம் உத்தம புருஷர்கள், அதாவது பூஜ்ய தேவதைகளாக இருந்தோம். இப்பொழுது தாழ்ந்த நிலையில் இருக்கின்றோம். எதற்கும் உதவாதவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது நாம் என்ன ஆகிறோம்? மனிதர்கள் வழக்கறிஞர் படிப்பு படிக்கின்ற பொழுது பதவிகள் அடைவது கிடையாது. தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின் பதவிக்கான தொப்பி கிடைக்கிறது. பின் சென்று அரசாங்க சேவை செய்வர். இப்பொழுது நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் கற்பிக்கின்றார் எனில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி கண்டிப்பாக கொடுப்பார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது லட்சியம் மற்றும் குறிக்கோள் ஆகும். இப்பொழுது தந்தை கூறுகின்றார், என்னை நினைவு செய்யுங்கள். நான் யார், எப்படிப்பட்டவன் என்பதை புரிய வைத்து விட்டேன். ஆத்மாக்களின் தந்தையாகிய நான் பிந்துவாக இருக்கிறேன். என்னிடத்தில் முழு ஞானம் இருக்கிறது. நான் பிந்துவாக இருக்கிறேன் என்ற ஞானம் உங்களிடம் முன்பு இல்லாமல் இருந்தது. அதில் எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கான அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கிறது. கிறிஸ்து நடிப்பை நடித்து சென்றிருந்தார். பிறகு மீண்டும் அவசியம் வருவார். கிறிஸ்துவின் ஆத்மாவும் இப்பொழுது திரும்பி செல்லும். கிறிஸ்துவின் ஆத்மாவும் இப்பொழுது தமோ பிரதானமாக இருக்கும். உயர்ந்ததிலும் உயர்ந்த தர்ம ஸ்தாபகர்கள் அனைவரும் இப்பொழுது தமோ பிரதானமாக இருக்கின்றனர். பல பிறவிகளின் கடைசியில் நான் தமோ பிரதானமாக ஆகிவிட்டேன். இப்பொழுது மீண்டும் சத்தோ பிரதானமாக ஆகின்றேன் என்றும் கூறுகின்றனர். அவ்வாறே ஆகுக. நாம் இப்பொழுது தேவதை ஆவதற்காக பிராமணர் ஆகியிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். விராட்ட ரூப சித்திரத்தின் பொருளை யாரும் அறியவில்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். ஆத்மா இனிய வீட்டில் இருந்த பொழுது தூய்மையாக இருந்தது. இங்கு வந்து பதீத்தமாக ஆகிவிட்டது. அதனால்தான் ஹே பதீத்த பாவனனே, வந்து எங்களை தூய்மையாக ஆக்குங்கள், நாமும் நமது முக்தி தாம வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று ஆத்மா கூறுகிறது. இந்த கருத்தும் தாரணை செய்ய வேண்டிய கருத்தாகும். முக்தி, ஜீவன் முக்தி தாமம் என்று எதை கூறப்படுகிறது என்பதை மனிதர்கள் அறியவில்லை. முக்தி தாமம்தான் சாந்தி தாமம் என்று கூறப்படுகிறது. ஜீவன் முக்தி தாமம் என்று சுகதாமத்தை கூறுகிறோம். இங்கு துக்கத்தின் பந்தனமாகும். ஜீவன் முக்தியை சுகமான சம்பந்தம் என்று கூறுகிறோம். இப்பொழுது துக்கமான பந்தனம் தூரமாகிவிடும்.
உயர்ந்த பதவி அடைவதற்காக நாம் முயற்சி செய்கின்றோம். ஆக இந்த போதை இருக்க வேண்டும். நாம் இப்பொழுது ஸ்ரீமத் மூலம் நமது ராஜ்ய பாக்கியத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறோம். ஜெகதம்பா முதல் நம்பரில் செல்கின்றார். நாமும் அவரை பின்பற்றுவோம். எந்த குழந்தைகள் இப்பொழுது தாய் தந்தையின் உள்ளத்தில் அமர்கிறார்களோ அவர்கள்தான் எதிர்காலத்தில் சிம்மாசனதாரிகளாக ஆவார்கள். யார் இரவு பகல் சேவையில் பிஸியாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உள்ளத்தில் அமர முடியும். தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று அனைவருக்கும் செய்தி கூற வேண்டும். பணம் போன்ற எதுவும் வாங்கக்கூடாது. இவர்கள் ராக்கி கட்ட வருகிறார்கள் எனில் ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கும் என்று அவர்கள் நினைக்கின்றனர். நமக்கு வேறு எதுவும் வேண்டாம். ஐந்து விகாரங்களை தானம் கொடுத்தால் போதும் என்று கூறுங்கள். இதை தானமாக பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால்தான் தூய்மைக்கான ராக்கி கட்டுகிறோம். தந்தையை நினைவு செய்யுங்கள், தூய்மையாக ஆகுங்கள். இந்த தேவதைகளாக ஆகிவிடுவீர்கள். மற்றபடி நாம் பணம் எதுவும் வாங்குவது கிடையாது. நாம் அப்படிப்பட்ட பிராமணர்கள் அல்ல. ஐந்து விகாரங்களை தானம் கொடுத்தால் போதும், கிரகச்சாரம் நீங்கிவிடும். இப்பொழுது எந்த கலைகளும் கிடையாது. அனைவர் மீதும் கிரகச்சாரம் அமர்ந்திருக்கிறது. நீங்கள் பிராமணர்கள் அல்லவா? எங்கு வேண்டுமென்றாலும் செல்லுங்கள். தானம் கொடுத்தால் கிரகச்சாரம் நீங்கிவிடும் என்று கூறுங்கள். தூய்மையாக ஆகுங்கள். ஒருபோதும் விகாரத்தில் செல்லாதீர்கள். தந்தையை நினைவு செய்தால் விகர்மங்கள் விநாசமாகும். மேலும் நீங்கள் மலர்களாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள்தான் மலர்களாக இருந்தீர்கள், பிறகு முள்ளாக மாறிவிட்டீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து வீழ்ச்சியடைந்து கொண்டே வந்தீர்கள். இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். இவர் மூலமாக பாபா வழிகாட்டுகின்றார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான். அவருக்கென்று சரீரம் கிடையாது. நல்லது. பிரம்மா விஷ்ணு சங்கரருக்கு சரீரம் இருக்கிறதா? ஆம், சூட்சும சரீரம் இருக்கிறது என்று நீங்கள் கூறுவீர்கள். ஆனால் அது மனித சிருஷ்டி கிடையாது. விளையாட்டு அனைத்தும் இங்குதான் நடைபெறுகிறது. சூட்சும வதனத்தில் நாடகம் எப்படி நடைபெறும்? மூலவதனத்தில் சூரியன் சந்திரன் இல்லாததால் நாடகமும் கிடையாது. இது மிக பெரிய மேடையாகும். இங்குதான் மறுபிறப்பும் ஏற்படுகிறது. சூட்சும வதனத்தில் ஏற்படுவது கிடையாது. இப்பொழுது உங்களது புத்தியில் முழு எல்லையற்ற விளையாட்டும் இருக்கிறது. தேவி தேவதைகளாக இருந்த நாம் பிறகு எப்படி விகார மார்க்கத்தில் வந்தோம் என்பது இப்பொழுது உங்களுக்கு தெரியும். வாம மார்க்கம் என்றால் விகார மார்க்கம் ஆகும். அரை கல்பம் நாம் தூய்மையாக இருந்தோம்.
நமக்குத்தான் வெற்றி தோல்விக்கான விளையாட்டு ஏற்படுகிறது. பாரதம் அழிவற்ற கண்டமாகும். இது ஒருபொழுதும் விநாசமாவது கிடையாது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்த பொழுது வேறு எந்த தர்மமும் இல்லை. உங்களது இந்த விஷயத்தை யார் கல்பத்திற்கு முன்பு ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள்தான் ஏற்றுக்கொள்வார்கள். ஐந்தாயிரம் ஆண்டிற்கும் மேலான பழமையான பொருள் எதுவும் கிடையாது. சத்தியுகத்திற்கு நீங்கள் முதலில் சென்று தனது மாளிகையை உருவாக்குவீர்கள். சமுத்திரத்தின் அடியிலிருந்து தங்கத்தினால் ஆன துவாரகை வெளியில் வரும் என்பது கிடையாது. கடலிலிருந்து தேவதைகள் ரத்தினங்கள் நிறைந்த தட்டுகளை நிறைத்து கொடுத்தனர் என்று காண்பிக்கின்றனர். உண்மையில் ஞானக்கடலான தந்தை ஞான ரத்தினங்கள் நிறைந்த தட்டுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். சங்கரர் பார்வதிக்கு கதை கூறியதாக காண்பிக்கின்றனர். ஞான ரத்தினங்களினால் பையை நிரப்புகின்றனர். சங்கரர் போதை ஏற்படுத்தும் பானங்கள் குடித்தார் என்று கூறுகின்றனர். பிறகு அவர் முன் சென்று பையை நிறைத்து விடுங்கள், எமக்கு செல்வம் கொடுங்கள் என்று கேட்கின்றனர். ஆக பாருங்கள், சங்கரரையும் நிந்தித்து விட்டனர். அனைவரையும் விட அதிகம் என்னை தான் நிந்தித்திருக்கின்றனர். இதுவும் ஒரு விளையாட்டாகும். இது மீண்டும் நடைபெறும். இந்த நாடகத்தை யாரும் அறியவில்லை. நான் வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்குமான முழு ரகசியத்தையும் புரிய வைக்கின்றேன். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தை என்பதை அறிவீர்கள். விஷ்ணுவிலிருந்து பிரம்மா, பிரம்மாவிலிருந்து விஷ்ணு எப்படி ஆகின்றனர் என்பதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது விஷ்ணு குலத்தை சார்ந்தவர்களாக ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆவதற்காக நீங்கள் பிராமணர்களாக ஆகியிருக்கிறீர்கள். பிராமணர்களாகிய நாம் நமக்காகவே ஸ்ரீமத் மூலமாக சூரியவம்சி சந்திரவம்சி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. இதில் யுத்தத்திற்கான விஷயம் எதுவும் இல்லை. தேவதைகள் மற்றும் அசுரர்களுக்கும் ஒரு பொழுதும் யுத்தம் நடைபெறவில்லை. தேவதைகள் சத்தியுகத்தில் இருக்கின்றனர். அங்கு எப்படி யுத்தம் ஏற்படும்? இப்பொழுது பிராமணர்களாகிய நீங்கள் யோக பலத்தின் மூலம் உலகத்திற்கு எஜமானர்கள் ஆகிறீர்கள். தேக பலம் உள்ளவர்கள் விநாசத்தை பலனாக அடைகின்றனர். நீங்கள் அமைதி பலத்தின் மூலம் விஞ்ஞான பலத்தின் மீது வெற்றியடைகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் ஆத்ம அபிமானிகளாக ஆக வேண்டும். நான் ஆத்மா, நான் எனது வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆத்மா மிகவும் வேகமானது. இப்பொழுது அப்படிப்பட்ட விமானம் உருவாக்கி இருக்கின்றனர். ஒரு மணி நேரத்தில் எங்கிருந்து எங்கேயோ கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. இப்பொழுது ஆத்மா அதைவிட வேகமானது.
ஒரு நொடியில் ஆத்மா எங்கிருந்து எங்கேயோ சென்று பிறப்பு எடுக்கிறது. சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று பிறப்பெடுக்கின்றனர். ஆத்மா அனைத்தையும் விட வேகமான ராக்கெட் ஆகும். இதில் மிஷனுக்கான விஷயம் எதுவும் கிடையாது. சரீரம் விட்டதும் ஆத்மா ஓடிவிடுகிறது. நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். பதீதமான ஆத்மா செல்ல முடியாது என்பது இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் இருக்கிறது. நீங்கள் பாவனமாகித்தான் செல்வீர்கள். மற்ற அனைவரும் தண்டனையை அடைந்து செல்வார்கள். அதிக தண்டனைகள் அடைவர். அங்கு கர்ப்ப மாளிகையில் மிகவும் ஓய்வாக இருப்பர். குழந்தைகள் சாட்சாத்காரம் செய்திருக்கின்றனர். கிருஷ்ணரின் பிறப்பு எப்படி ஏற்படும்? அசுதத்தின் விஷயம் எதுவும் கிடையாது. முற்றிலும் ஒளி நிறைந்ததாக ஆகிவிடுகிறது. இப்பொழுது நீங்கள் வைகுண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிறீர்கள் எனில் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும்? சுத்தமான தூய்மையான உணவு முறைகள் வேண்டும். பருப்பு உணவு அனைத்தையும் விட மிகவும் நல்லது. ரிஷிகேசில் சந்நியாசிகள் ஒரு ஜன்னல் வழியாக எடுத்துக்கொண்டு சென்று விடுவர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருப்பர். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். தன் மீது கவனம் என்ற காவல் முழுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும். மாயையிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நினைவிற்காக உண்மையிலும் உண்மையான சார்ட் வைக்க வேண்டும். தாய் தந்தையை பின்பற்றி இதய சிம்மாசனதாரியாக ஆக வேண்டும். இரவு பகல் சேவை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். தந்தையை நினைவு செய்யுங்கள். ஐந்து விகாரங்களை தானம் செய்தால் கிரகச்சாரம் நீங்கிவிடும் என்ற செய்தியை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். வரதானம். சென்ஸ் மற்றும் எசன்ஸ் என்பதன் சமநிலை மூலமாக தனது என்ற தன்மையை ஸ்வாகா செய்யக்கூடிய உலகை மாற்றுபவர் ஆகுங்கள். சென்ஸ் என்றால் ஞானத்தின் விஷயங்கள் புரிந்து கொள்ளுதல் என்பதாகும். மேலும் எசன்ஸ் என்றால் சர்வ சக்திகள் நிறைந்த நினைவு மற்றும் சக்திசாலியான நிலையாகும். இந்த இரண்டின் சமநிலை இருந்தால் தனது என்ற தன்மையானது அல்லது பழமையானது என்பது ஆகிவிடும்.
ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு சொல்லும், மேலும் ஒவ்வொரு செயலும் உலக மாற்ற சேவைக்காக ஸ்வாகா செய்யப்படும் பொழுது உலக மாற்றம் தானாகவே நடந்துவிடும். யார் தனது தேகம் என்ற நினைவு முதற்கொண்டு அனைத்தையும் ஸ்வாகா செய்கிறார்களோ அவர்களுடைய உயர்ந்த அதிர்வலைகள் மூலம் சூழ்நிலையின் மாற்றம் சகஜமாக நடந்தேறும். ஸ்லோகன்: பிராப்திகளை நினைவு செய்யுங்கள், அப்பொழுது துக்கம் மற்றும் தொந்தரவு தரக்கூடிய விஷயங்கள் மறந்து போய்விடும். அவ்யக்த சமிஞ்ஞை. ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையின் தனித்தன்மையை தாரணை செய்யுங்கள். உயர்ந்த செயலுக்கான அஸ்திவாரம் பவித்ரதா. ஆனால் பவித்ரதா என்பது வெறும் பிரம்மச்சரியம் அல்ல. பிரம்மச்சரியம் என்பதும் உயர்ந்ததுதான். ஆனால் மனதில் எண்ணத்தின் அளவில் கூட எந்த ஒரு ஆத்மா மீதும் தனிப்பட்ட பற்று வைப்பது அல்லது ஒரு தலை பட்சமாக நடப்பது என்பது, எந்த ஒரு ஆத்மாவின் சிறப்பையும் பார்த்து அதற்கு வசப்படுவது அல்லது அவர்களுக்காக எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்குவது அல்லது மரியாதையற்ற வார்த்தைகளை சொற்களை சொல்வது என்பது கூட அப்பவித்திரதா ஆகும். ஓம் சாந்தி.